வணக்கம் மக்களே, CSK அணிக்கு சாதகமா மாறிப்போன டெல்லி அணியோட வெற்றி, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிகளுக்கு இடையேயான நாலாவது லீக் போட்டி நடந்துச்சு. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர் ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே பாத்தீங்கன்னா பரபரப்புக்கும் விறுவிறுப்புக்கும் பஞ்சம் இருக்காது அப்படின்னு தெளிவா தெரிஞ்சு போச்சு. இந்த போட்டியில ரெண்டாவதா விளையாடின டெல்லி கேபிட்டல்ஸ்ல அசுதோஷ் சர்மாவோட அதிரடியால ஒரு விக்கெட் வித்தியாசத்துல லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியை வீழ்த்தி இருந்தாங்க டெல்லி கேபிட்டல்ஸ். கடைசி வர போராட்டம் நிறைந்த போட்டியா இருந்துச்சு. அசுதோஷ் சர்மாவோட அதிரடி ஆட்டத்தால இருநூத்தி பத்து ரன்கள் இலக்க பத்தொன்பது புள்ளி மூணு ஓவர்கள்ல ஒன்பது விக்கெட்களை இழந்து டெல்லி அணி எட்டியிருக்காங்க. இம்பாக்ட் பிளேயரா உள்ள வந்த அசுதோஷ் சர்மா முப்பத்தி ஒரு பந்துகள்ல அறுபத்தி ஆறு ரன்கள் குவிச்சிருந்தாரு. அவரோட பேட்டிங்ல இருந்து பவுண்டரிகளும் சிக்சர்களும் பறந்துச்சு. அவரை தவிர அறிமுக வீரர் விப்ராஜ் நிகாம் முப்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து டெல்லி அணிக்கு வெற்றியை தேடி கொடுத்தாரு. இன்னொரு புறம் எல்எஸ்ஜி அணியோட பலவீனம் தோல்விக்கு வழிவகுத்துச்சு. விசாகப்பட்டினத்துல டிசி மற்றும் எல்எஸ்ஜி அணிகளுக்கு இடையே நடந்த போட்டியில டெல்லி கேப்டன் அக்சர் பட்டேல் டாஸ் வின் பண்ணி முதல்ல பந்து வீச முடிவு செஞ்சாரு. இதையடுத்து களமிறங்கிய லக்னோ அணி இருபது ஓவர்கள்ல எட்டு விக்கெட்ஸை இழந்து இருநூத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தாங்க. பேட்டிங்ல நிக்கோலஸ் பூரன் முப்பது பந்துகள்ல ஆறு பவுண்டரி மற்றும் ஏழு சிக்சர்கள் உட்பட எழுபத்தஞ்சு ரன்கள் எடுத்தாரு. மிச்சல் மார்ஷ் முப்பத்தி ஆறு பந்துகள்ல ஆறு பவுண்டரி மற்றும் ஆறு சிக்சர்கள் உட்பட எழுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாரு. டேவிட் மில்லர் பத்தொன்பது பந்துகள்ல இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்தாரு. டெல்லி பந்து வீச்சாளர்கள் கடைசி நேரத்துல கம்பேக் கொடுத்தாங்க. டெல்லி அணியோட பந்து வீச்சுல மிச்சல் ஸ்டார்க் மூணு விக்கெட்ஸை வீழ்த்தி இருந்தாரு. குல்தீப் யாதவ் ரெண்டு விக்கெட்ஸையும் விப்ராஜ் நிகாம் மற்றும் முகேஷ் குமார் தலா ஒரு விக்கெட்ஸையும் வீழ்த்தி இருந்தாங்க. இருநூத்தி பத்து அப்படின்ற இலக்கை சேஸ் பண்ண டெல்லி அணியோட தொடக்கம் சரியா இல்ல. அறுபத்தஞ்சு ரன்களுக்கு அஞ்சு விக்கெட்ஸ் இழந்தாங்க. அதுக்கப்புறம் இம்பாக்ட் பிளேயரா உள்ள வந்த அசுதோஷ் சர்மா இன்னிங்ஸ கையாண்டாரு. முதல்ல ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸோட இணைந்து நாற்பத்தெட்டு ரன்கள் சேர்த்தாரு. அதுக்கப்புறம் விப்ராஜ் நிகாமோட ஐம்பத்தஞ்சு ரன்கள் பார்ட்னர்ஷிப் போட்டாரு. குல்தீப் யாதவோட இணைஞ்சு இருபத்தோரு ரன்கள் சேர்த்தாரு. அதன் விளைவா அணி பத்தொன்பது புள்ளி மூணு ஓவர்கள்ல இலக்க ஒரு விக்கெட் வித்தியாசத்துல எட்டியிருந்தாங்க. அசுதோஷ் சர்மா அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்தார். விப்ராஜ் முப்பத்தி ஒன்பது ரன்கள், ட்ரிஸ்டன் முப்பத்தி நாலு ரன்கள், அக்சர் பட்டேல் இருபத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்தாங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியோட பந்துவீச்சை பொறுத்த வரைக்கும் ஷர்துல் தாக்கூர், மணிமாறன் சித்தார்த், திவேஷ் ராத்தி, ரவி பிஷ்னோய் இவங்கெல்லாம் ரெண்டு விக்கெட்ஸை வீழ்த்தி இருந்தாங்க. cricket வர்ணனையாளர்கள் கூட டெல்லி கேபிட்டல்ஸ் முதல் ஓவர்லயே ரெண்டு விக்கெட், அதுக்கப்புறம் அடுத்தடுத்து விக்கெட்ஸ் சரிஞ்சு ஆறு புள்ளி நாலு ஓவர்கள்ல அஞ்சு விக்கெட்ஸை இழந்ததை வச்சு லக்னோ அணிதான் வெற்றி பெறும் அப்படின்னு கணிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அசுதோஷ் சர்மா மற்றும் விப்ராஜ் நிகாம் விளையாடினதை வச்சு தப்பு தங்கள் பேர்ல தான் அப்படின்றத ஒத்துக்கிட்டு டெல்லி கேபிட்டல்ஸ் தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த வெற்றியின் மூலமா CSK அணிக்கு என்ன சாதகம் அப்படின்னு பார்த்தோம்னா, டெல்லி அணி எப்பெல்லாம் முதல் மேட்ச்ல வெற்றி பெறாங்களோ அந்த தொடர்ல எல்லாம் CSK வின் பண்ணிருக்காங்க. அதுலயும் CSK எப்பெல்லாம் பிளே ஆஃப்க்கு தகுதி பெறாங்களோ அப்பெல்லாம் டெல்லி அணி அவங்களோட முதல் போட்டியில இந்த மாதிரி மேஜிக் வெற்றியை பெற்றிருக்காங்க. அதனால டெல்லி அணியோட இந்த முதல் வெற்றி டெல்லி அணிக்கு உதவுதோ இல்லையோ, ஆனா CSK அணி பிளே ஆஃப் போறதுக்கு கண்டிப்பா உதவும். நன்றி, வணக்கம்.